ஹாய் நண்பா நண்பீஸ், டாஸ்மாக் கடைகளில் ஒரு புதிய மாற்றம் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன எல்லாமே டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக மது பிரியர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், நம்ம இந்தியாவில் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இந்த மது விற்பனை, அதன் மீதான வரி விதிப்பு இது வந்து முக்கிய நிதி ஆதாரமாக இருக்குது. நம்ம தமிழ்நாடு அரசுக்கும் அந்த டாஸ்மாக்னால நல்ல வருவாய் கிடைக்குது. அதனால் வந்து இந்த மதுபானத்துக்கான இந்த பில்லிங் முறையை வந்து நெறிப்படுத்த ஒழுங்குபடுத்த தமிழ்நாடு அரசு வந்து முக்கியமாக ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. மதுபான விற்பனையாகட்டும், அப்புறம் பில்லிங்கை வந்து வெளிப்படையாகவும் அப்புறம் ஒழுங்குமுறைப்படுத்தவும் தமிழ்நாடு அரசு வந்து முடிவெடுத்திருக்காங்க. ஸோ இதுக்காக சோதனை அடிப்படையில் ஒரு சில மாவட்டங்களாக ஒரு புதிய மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் அப்புறம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு சில பகுதியெலாம் பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்மாக் கடைகளை கியூஆர் கோடு அடிப்படையிலான பில்லிங் முறையை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த புதிய பில்லிங் முறையை பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சோதனை அடிப்படையில் செயல்படுத்தியிருக்காங்க. மொத்தம் பதினாலு டாஸ்மாக் கடைகளை மட்டும் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. அந்த பதினாலு கடைகளையும் வாடிக்கையாளர் வந்து என்ன சரக்கு வாங்குறாங்களோ அதுக்கு கட்டாயம் பிரிண்ட் பண்ண பில்லை வழங்கும் முறையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. பிரிண்ட் பண்ண பில்லை வந்து இப்போ எல்லாத்துக்கும் இஷ்யூ பண்ண போகிறாங்க. இதனால கரெக்டான ப்ரைஸ்க்கு மது விற்பனை செய்கிறாங்களா இல்லையான்ட்டு அதனுடைய வெளிப்படைத்தன்மையை வந்து உறுதி செய்யப்படும் சொல்கிறாங்க. இந்த பில்லிங் முறையால் வாடிக்கையாளர் வந்து வாங்கும் மதுபானத்தையும் கடைகளுக்கு அனுப்பக்கூடிய மதுபான எண்ணிக்கையும் இணைக்க வழிவகை செய்யப்படும் சொல்கிறாங்க. இதனால டாஸ்மாக் நிர்வாகம் மதுபானத்தை சிறப்பான முறையில் நிர்வாகம் செய்ய முடியும்னு சொல்கிறாங்க. இந்த பில்லிங் முறையில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பாட்டிலில் பிரிண்ட் செய்யப்பட்ட ஒரு கியூஆர் கோடு வந்து இருக்கும். ஸோ அதை சேல்ஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா அந்த விற்பனையாளர்கள்கிட்ட ஒரு டேப் இருக்கும். அதை வந்து அவங்க ஸ்கேன் செய்வாங்க. ஸ்கேன் செஞ்சுட்டு ஒரு பில்லை வந்து உருவாக்குவாங்க. இது மாதிரி ஒவ்வொரு பாட்டிலுக்கும் தனித்தனியாக பில்லு உருவாக்கும் வகையில் இது கட்டமைத்திருக்காங்க. அந்த பில்லுக்கான அமௌண்ட் வந்து கஸ்டமர் பே பண்ணிவிட்டு பாட்டிலை வாங்கிட்டு போகலாம். இது விஷயமா டாஸ்மார்க் உயர் அதிகாரி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த புதிய பில்லிங் அமைப்பு வந்து ரெண்டு மாவட்டங்களை மட்டும் இப்போ அறிமுகப்படுத்தியிருக்காங்க. சோதனை முறையில் இது வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது விஷயமா மக்கள்கிட்ட ஃபீட்பேக்லாம் கேட்டு தேவைப்பட்டால் அந்த பில்லிங் அமைப்பை வந்து மாற்றம் செய்யவும் சொல்கிறாங்க. இது வந்து ஒன்றில் ரெண்டு மாதத்துக்குள்ளே எல்லா டாஸ்மாக் கடைகளையும் கொண்டு வர போகிறாங்க. இந்த பில்லிங் முறையை வந்து கணினிமயமாக்கப்படும் சொல்கிறாங்க. இந்த பில்லிங் முறையினால் கிட்டத்தட்ட இரநூத்தி தொண்ணூற்றி நாலு கோடி ரூபாய் செலவாகும் சொல்கிறாங்க. இதனால் மது பிரியர்களாக பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்லாம் பே பண்ண தேவையில்லை. பாட்டிலுக்கான உரிய அமௌண்ட் பே பண்ணி பாட்டிலை வாங்கிட்டு போகலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தானே இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், கிளாரிஃபை பண்ணுறோம். Thank you நண்பா நண்பீஸ்.